அரச மற்றும் தனியார் துறைகளில் பணிபுரியும் இலங்கையர்களில் 42 சதவீதமானவர்கள் தரம் 10 வரை மாத்திரமே கல்வி தகுதியை கொண்டுள்ளதாக தெரிய வந்துள்ளது. மக்கள் தொகை கணக்கெடுப்பு மற்றும் புள்ளி விவர திணைக்களம் வெளியிட்டுள்ள அறிக்கையில் இந்த விடயம் தெரிய வந்துள்ளது. அத்துடன் 26.7 சதவீதமானவர்கள் மட்டுமே உயர்தரத்துக்கு மேலான கல்வி தகுதியை கொண்டுள்ளதாக குறிப்பிடப்பட்டுள்ளது. 2025ஆம் ஆண்டின் முதல் காலாண்டில் இலங்கையின் தற்போதைய பணியாளர்களின் தொகை 8.1 மில்லியன் என மக்கள் தொகை கணக்கெடுப்பு மற்றும் புள்ளி விபர திணைக்களம் தெரிவித்துள்ளது. அவர்களில் 1.3 மில்லியன் பேர் அரசு துறை ஊழியர்கள் எனவும் 3.8 மில்லியன் பேர் தனியார் துறை ஊழியர்கள் எனவும் அந்த திணைக்களம் குறிப்பிட்டுள்ளது. தரவுகளின்படி வேலைவாய்ப்பில் ஆண்களின் பங்களிப்பு பெண்களை விட அதிகமாக உள்ளது. பொருளாதார ரீதியாக செயலற்ற மக்கள் தொகையில் 27.6 சதவீதமானவர்கள் ஆண்கள் எனவும் 72.4 சதவீதமானவர்கள் பெண்கள் எனவும் கூறப்படுகிறது. இலங்கையில் வேலையின்மை பிரச்சினை ஆண்களை விட பெண்களிடையே மிகவும் கடுமையானதாக உள்ளது எனவும் மக்கள் தொகை கணக்கெடுப்பு மற்றும் புள்ளி விபர திணைக்களம் வெளியிட்டுள்ள அறிக்கையில் தெரிவிக்கப்பட்டுள்ளது.